கனிந்தெழும் அன்பினால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களாலான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பான நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பு மிகுந்த வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் முன்னூற்றி எழுபத்தி எட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் முன்னூற்றி எழுபத்தி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம் கைகேயி காலம். பெண் உருவம் கொண்ட பேயொன்று கைகேயியின் வடிவில் தன்னை துன்புறுத்துவதற்காகவே வந்துள்ளதோ என தயரதன் எண்ணி துன்பம் அடைதல். பாடல் எண் முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது. தன்னலத்தால் பெண் உருவம் தாங்கிய தீ பேயில் ஒன்றே என் மனைவி வடிவெடுத்தே என்னை கொல்லும் நோயும் என்றே இன்னலே யான் பெற எண்ணி இவை உரைத்த தீயும் என்றே மன்னனவன் எண்ணினனே மனம் குழம்பும் சேயும் என்றே. இதுவே அந்த முன்னூற்றி எழுபத்தி ஒன்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தன்னலத்தால் பெண்ணுருவம் தாங்கிய தீப்பேயில் ஒன்றே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். கைகேயி பேசிய வார்த்தைகளால் துன்புற்ற தயரதன் தான் கொண்ட மனவேதனையால் தனது உள்ளத்துள்ளே பல்வேறு விதமாக சிந்தித்தான். அவ்வாறு சிந்தித்தவன் தன்னிடம் இவ்வளவு நேரமும் பேசியது தனது மனைவிதானோ என்று சந்தேகமும் அடைந்தான். காரணம், அவனது உள்ளத்தை வருத்தும்படியாக அவனது மனைவியான கைகேயி இதற்கு முன்னர் பேசியதே இல்லை. ஆதலால் ஒருபோதும் அவள் அவ்வாறு பேச மாட்டாள் என்று அவன் நம்பினான். அத்துடன் சுயநலத்துடன் கைகேயியானவள் இதற்கு முன்னர் செயல்பட்டதே இல்லை. ஆனால் தன்னிடம் பேசியது ராமன் மேல் வெறுப்பையும் பரதன் மேல் விருப்பையும் வெளிப்படுத்தும் சுயநலமே கொண்ட ஒரு பெண் என்பதால் அவனுக்கு தன்னிடம் பேசியது உண்மையிலேயே தன்னுடைய மனைவிதானோ என்ற சந்தேகம் எழுந்த காரணத்தால் ஏதோ ஒரு தீமை செய்யும் பேயே பெண் வடிவம் எடுத்து என் மனைவி வடிவெடுத்தே என்னை கொல்லும் நோயும் என்றே தன்னுடைய மனைவியின் தோற்றத்திலே வந்து தன்னை கொல்லும் நோய் என்று சொல்லும் வண்ணமாக தனக்கு பெரும் மன துன்பம் என்னும் நோயினை போன்றே வந்து இன்னலே யான் பெற எண்ணி இவை உரைத்த தீயும் என்று, இன்னல் என்னும் பெருந்துன்பத்தினை தான் பெரும் வண்ணமாக திட்டமிட்டே செயல்பட்டு அத்தகைய கொடுமையான வார்த்தைகள் யாவற்றையும் தன்னை நோக்கி கூறி தீயானது எரிப்பது போன்று வந்து தன்னை துன்புறுத்தி தாக்கியதோ. மன்னனவன் எண்ணினனே மனம் குழம்பும் சேயும் என்று என்றே எண்ணி துன்பத்தின் காரணமாக மனம் யாவும் குழம்பி போன குழந்தை ஒன்று அடைந்த மனத்துன்பம் போல் மன்னனாகிய தயரதனும் மனக்குழப்பம் அடைந்தவனாய் ஆகி போனான். இதுவே இந்த முன்னூற்றி எழுபத்தி ஒன்பதாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் முன்னூற்றி எண்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.